Hello friends, welcome back to my channel AnanAthi Family. பச்சடினாலே மாங்காய் பச்சடி, வெண்டைக்காய் பச்சடி நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. இது ரொம்பவே ஸ்பெஷலான capsicum வச்சு சின்ன வெங்காயம் நிறைய போட்டு ஒரு சூப்பரான பச்சடி வெரைட்டி தான் பார்க்க போகிறோம். இது எப்படி செய்யலான்ற வீடியோ ஸ்கிப் பண்ண ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பச்சடிக்கு சின்ன வெங்காயம் மட்டும்தாங்க யூஸ் பண்ணணும். அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். 1/4 கிலோ அளவு எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். capsicum 2 capsicum தான் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் எடுத்துக்கலாங்க. காரத்துக்கு பச்சை மிளகாய் மட்டும்தாங்க சேர்க்க போகிறோம். சின்ன வெங்காயம் போடுறனால ஒரு 10-15 பச்சை மிளகாவை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வெள்ளைப்பூண்டு ஒரு 10 கிட்டே எடுத்துகிட்டு அதையும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
மெயினான இன்க்ரீடியன்ஸே சின்ன வெங்காயம், குடமிளகா, பச்சை மிளகா, வெள்ளைப்பூண்டு மட்டும்தாங்க.
கடாயை அடுப்பில் வச்சுட்டு 3 டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் ரீஃபைண்ட் ஆயிலில் கூட செய்யலாம். கடுகு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கடலைப்பருப்பு 1/4 டீஸ்பூன். கடலைப்பருப்பு ஆப்ஷனல் தான், வேணான்னா ஸ்கிப் பண்ணிடலாம். உளுந்தப்பருப்பு 1/4 டீஸ்பூன். இது எல்லாமே நல்லா பொரியணுங்க. எண்ணெய் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ ஊற்றுறோமோ அவ்வளோக்களவு அது கெட்டு போகாமல் இருக்குங்க. கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு கலர் சேஞ்ச் ஆனோடனே நம்ம எடுத்து வச்சுருந்த பூண்டையும் பச்சை மிளகாவையும் இது கூடயே சேர்த்துடலாங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா போட்டுக்கோங்க. நல்லா ஸ்பைஸியாக இருந்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது அப்படியே நல்லா வறுத்துருங்க. இது கூடயே கையோட நம்ம கட் பண்ணி வச்சுருந்த சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துடலாங்க. சின்ன வெங்காயத்தில் இந்த இது செய்கிறது நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்துலலாம் போட்டு பெரட்டி சாப்பிடல ரொம்பவே ருசியாக இருக்குங்க. சின்ன வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆகணும், அது வரை நல்லா வதக்கி விட்டுருங்க. எண்ணெயிலேயே நல்லா வதக்கி வதக்கி விடணுங்க. கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கவே கூடாது. நல்லா கண்ணாடி மாதிரி ஆகணும் வெங்காயம், அது வரை நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் நல்லா வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு இந்த ஸ்டேஜ்லேயே நான் சேர்த்துக்கிறேன். மூடி வைக்கணும்னு அவசியமே இல்லைங்க. எண்ணெயில் நல்லாவே வதங்கிரும் வெங்காயம். வெங்காயம் நல்லாவே எண்ணெயில் வதங்கி வருதுங்க. இப்போ நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்த கேப்சிகத்தையும் இது கூடயே சேர்த்துட்டு எண்ணெயிலேயே வதக்கி விடணும். நல்லா குக் ஆகணுங்க எண்ணெயிலேயே. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி பச்சடி செய்கிறது 10 நாள் ஆனாலும் கெடவே கெடாதுங்க. நம்ம எண்ணெய் எக்ஸ்ட்ரா ஊற்றிருக்கோம், புளி தண்ணியும் கடைசியில் ஊற்றுவோம், அதனால் கெட்டே போகாது. இது சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இட்லி தோசை கூட தொட்டு சாப்பிட்லாம், செம்மையாக இருக்கும் டேஸ்ட்டு. பாருங்கள், capsicum நல்லாவே சுருங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்ல கலருக்காண்டி பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதங்கி கிடைக்கணுங்க.
Capsicum நல்லா வெந்து கிடைக்கணும். இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து நீங்கள் மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண capsicum நல்லா குழைவாக கிடைக்குங்க. பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுள்ள புளியை ஊற வச்சுருந்தேங்க. அதில் தண்ணியை மட்டும் எடுத்து இந்த புளி தண்ணியை மட்டும் இதில் சேர்த்துக்கலாம்.
புளி தண்ணியில் உள்ள தண்ணி அளவே போதுங்க. எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்க்கணும்னு அவசியமே இல்லை. இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா குழைவாக கிடைக்கும் நம்மளுக்கு இந்த பச்சடி. உப்பு, புளி, காரம் எல்லாம் சேர்ந்து சூப்பராக இருக்குங்க இந்த பச்சடியை சாப்பிட்றதுக்கே. இது தயிர் சாதத்துக்கெலாம் வச்சு சாப்பிடல ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும்.
ஊறுகாய் பிடிக்காதுன்றவங்க இந்த மாதிரி capsicum pachadi வச்சு சாப்பிட்டு பாருங்கள். செம்மையாக சாப்பாடு இழுக்குங்க, சூப்பராக இருக்கும். நம்ம போட்ட குடமிளகாவும் சரி சின்ன வெங்காயமும் சரி நல்லாவே சுருங்கிருச்சுங்க. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வருது பாருங்கள். இது வரையும் நம்ம அடுப்புலேயே வச்சுருக்கணும். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து மிக்ஸ் பண்ணி விட விட நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு கிரேவியாக கிடைக்குங்க நம்மளோட பச்சடி. இது இன்னும் ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா கொதிக்க விட்டுறலாம். எண்ணெய் நல்லாவே பிரிஞ்சு வரணும். தண்ணி சுற்றி எதுவுமே இருக்கக்கூடாதுங்க. அது மாதிரி நல்லா கொதிக்க விட்டுருங்க. நம்ம AnanAthi Family சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதையும் தட்டிட்டு அதில் ஆளை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஈஸியாக என்னோடய வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம். பாருங்கள், நல்லாவே எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் அடுப்பை அமர்த்தி வச்சிடலாங்க. இது தண்ணி எதுவும் இல்லாத ஒரு ஏர் டைட்டான பாத்திரத்தில் நீங்கள் மூடி வச்சுட்டாலே போதும். ஒரு வாரம் ஆனாலும் 10 நாள் ஆனாலும் கெடவே கெடாதுங்க. எண்ணெயோட அளவு அதுக்கேற்ற மாதிரி இருக்கணும். அப்போ தான் கெட்டே போகாது. இது ஊறுகாய் மாதிரி அப்பப்போ நம்ம தயிர் சாதமோ ரச சாதமோ சாம்பார் சாதமோ எதுக்குனாலும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப வேறாக இருக்கும்.
ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான முறையில் செஞ்சு இந்த குடமிளகா சின்ன வெங்காய பச்சடி ரெசிபியும் உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குடமிளகா பிடிக்காது அப்படின்றவங்க கூட இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான பச்சடி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே விரும்பி சாப்பிடுவீங்கங்க. இந்த சிம்பிள் பச்சடி ரெசிபியை உங்கள் வீட்டிலையும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி வீடியோஸ் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங் my video.